S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் முதலப்பட்டியில் இருக்கிறேங்க. எழுநூற்றி இருபது சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு குடியிருக்கிற வீடுங்க. கான்கிரீட் ரோடுலேயே இந்த சொத்து அமைஞ்சிருக்கு. இது ஒரு சதுரடி என்ன ரேட்டு அப்படிங்கிற கீழே டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நாங்கள் போடுற எல்லா சொத்துமே பார்த்தீங்கன்னா நேரடியாக சுத்தக்கரைய சொத்து. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் நேராக கரையத்துக்கு போயிடலாம். மனசுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அட்வான்ஸ் கொடுத்துடலாம். அப்படியே சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். ஓட்டு வீடுங்க, வாடகைக்கு குடியிருக்காங்க. இதாங்க அந்த வீடு. அதே மாதிரி இந்த சொத்து வந்து வாங்கி சப்போஸ் உங்களுக்கு ஓட்டு வீடு பிடிக்கலன்னா டெமாலிஷ் பண்ணிட்டு நீங்கள் காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டிக்கலாம் தாராளமாக. டவுன்லேயே இருக்குது, டவுன் லிமிட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு ஹாஸ்பிட்டலு, சினிமா தேட்ரு எல்லாமே இருக்குது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை உட்பட அத்தனையுமே இருக்குங்க. இந்த நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து டவுனுக்குள்ளே ஒரு சொத்து போட்டுனாங்க, அவங்களுக்கும் நேரடியாக வந்திருக்கிறோம். சனிக்கிழமை நாள் பெருமளவுக்கு வந்த நாள். இந்த சொத்து வேணுங்கிறதையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுதாங்க அந்த சொத்து.